ரசூலா சொன்னாங்க, சல்லு பில்லைல், இரவுல தொழுங்க, மக்களெல்லாம் உறங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் தொழுங்கன்னா. இது என்ன? மன தூய்மையின் உச்சம். மக்கள் எல்லாம் உறங்குகிறார்கள், அவன் திடீரென்று விழித்தெழுகிறான், ஒழு செய்கிறான், தொழ வேண்டும்னு தொழுகிறான். யாருக்காக அது? தன்னை ஒரு பெரிய ஒரு முசல்லி என்று ஊர் மக்களிடத்தில் பெருமை பாராட்டவா? இந்த இரவு நேரத்தில் இவன் நீண்ட நேரமோ சுருங்கிய நேரமோ நின்று விழித்து அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகின்ற பொழுது அந்த மன தூய்மை அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ, தன் விழாப்புறங்களை விட்டு அப்படி எழுந்து நிற்கிறார்கள். எதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன், நரகத்தை பயந்தவர்களாகவும் சொர்க்கத்தை எதிர்பார்த்தவர்களாகவும் கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு மன்னிப்பும் அருளும் இருப்பதாக குறிப்பிடுகிறான். இதை நீங்க செய்யுங்க, ததுகுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், சொர்க்கத்தில் இலகுவாக நுழைந்து விடுவீர்கள்.